வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய கேள்வி, அரசாங்க வேலை கிடைக்க என்ன பரிகாரம்?
அரசாங்க வேலை கிடைக்க, அதாவது ஒரு பரிகாரம் செய்தால் வேலை கிடைச்சிருமா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. சில பேர் கிடைக்கணும்னு விருதி இருந்தால் அது பரிகாரம் பண்ணலைன்னா கூட கிடைக்கும் தானே, அப்புறம் எதுக்கு பரிகாரம்னு கேட்பீங்க. இது ரெண்டுமே கிடையாது. நான் ஒரே விஷயத்த சொல்கிறேன், நம்ம எவ்வளோ தான் சயின்ஸு பேசினாலும் எவ்வளோ தான் அறிவியலாக பேசினாலும் நமக்கு மேலே ஒரு சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்குன்றது தான் உண்மை, சரிங்களா? அதனால தான் நம்ம ஒரு சில கோயில்களெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு இந்த மாதிரியான இடத்துக்கு போனால் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது அரசாங்கத்துறையிலே பலவிதமான வேலைகள் இருக்குது, பலவிதமான துறைகள் இருக்குது. இப்போ குறிப்பாக ரெண்டு துறை மட்டும், ரயில்வே துறை, மாநகர போக்குவரத்து கழகத்துறை, அரசு போக்குவரத்து கழகத்துறை. இந்த துறையில் வேலை கிடைக்கணும்னா விஜயவாடா கனகதுர்கா போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணணும். விடிய காலத்தால் வெள்ளிக்கிழமையில் காலையில் குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த அம்பாள்கிட்ட வேலை கிடைத்த பிறகு மீண்டும் நான் இங்கே வந்து இதேமாரி குங்கும அர்ச்சனை பண்ணி நன்றி கடன் செலுத்துகிறேன்னு வேண்டி பாருங்கள், 100% வேலை கிடைக்கும். இப்போது நான் ஜாதகத்தை பற்றியே பேசலை. உங்கள் 10ஆம் இடத்தை சூரியன் பார்க்குறாரா, 10ஆம் அதிபதி கூடிய சூரியன் சேர்ந்திருக்காரா, 10ஆம் அதிபதி சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்காரா, இதை பற்றி எதுவுமே நான் பேசலை. சூரிய தசையா, சூரிய புத்தியா, 10ஆம் அதிபதி சூரிய புத்தியில் இது எதுவுமே நான் பேசலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, போக்குவரத்து துறை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் ரயில்வே துறையாக இருந்தாலும் இதில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும், இதில் நீங்கள் வந்து அரசாங்கத்துறை தேடு ஒரு நபராக இருந்தால் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் விஜயவாடா கனகதுர்க்கை. எப்படி அப்படின்னா அங்கே பெரிய ஒரு விஷயம் இருக்குது. சரி சார், அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு ரெக்வஸ்ட் பண்ணாதீங்க, காரணம் சொல்லாதீங்க. அந்த இடம் மட்டும்தான் உங்கள் அரசாங்கத்துக்கு உண்டான போக்குவரத்துக்கும் ரயில்வே துறைக்கும் மட்டுமே அங்கே வெற்றிகளை குவிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. சரி, நான் அரசாங்கத்தில் இபியில் ட்ரை பண்ணுறேன், மின்சார வாரியத்தில் ட்ரை பண்ணுறேன்னா தொப்பூர் தர்காவுக்கு போங்க. எப்போவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், எப்போவுமே ரொம்ப நுணுக்கமாக செய்யணும். பரிகாரம் என்பது கரெக்டாக நுணுக்கமாக செஞ்சால் தான். இப்போ அரசாங்க வேலைன்னா எல்லாமே அரசாங்க வேலை தான். ஆனால் எல்லா துறையுமே ஒரே மாதிரி துறையான கிடையாது. வெவ்வேறு துறைக்கு வெவ்வேறு கடவுள்கள் மாறுவார்கள் என்பது தான் உண்மையான விஷயம். ஏன்னா போக்குவரத்து இப்போ பாருங்களேன், ரயில்வே துறை, போக்குவரத்து துறையெல்லாம் இடம் விட்டு இடம் நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்கு வந்து விஜயவாடா கனகதுர்கை தான் காடு, சரிங்களா? ஸோ மின்சாரத்துறைனா கரண்ட்டு பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் வேலை செய்கிறவங்க ஓடி ஓடி செய்வாங்க. ஆனால் ஆஃபீஸர்ஸ் ஒரே இடத்துல இருப்பாங்க, ரவுண்ட்ஸ் மட்டும் போயிட்டு வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க. இதுக்கு தொப்பூர் தர்கா. இது மாதிரி நம்ம ஜோதிடத்தில் என்றைக்குமே ரொம்ப மேலோட்டமாக பார்க்கக்கூடாது, ரொம்ப டெப்த்தாக பார்க்கணும், அகலமாக பார்க்கக்கூடாது, ஆழமாக பார்க்கணும்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மூதாதையர்களுடைய அனுகிரகம் இல்லாத குடும்பத்தில் தான் அரசாங்க வேலை கிடைக்கும்னு ஒரு சில தரப்பினர் சொன்னாலும், மூதாதையருடைய அனுகிரகம் இருக்கும் குடும்பத்தில் தான் அரசாங்க உத்தியோகர்களே உருவாவார்கள் என்பது தான் என்னுடைய கருத்து. அமாவாசை கரெக்டாக கும்பிடணும், 100% அரசாங்க வேலை கிளிக் ஆகும். குலதெய்வத்துக்கு கரெக்டாக பூச நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு குலதெய்வத்தை வழிபட்டிங்கன்னா அரசாங்க உத்தியோகம் மிக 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 ஷார்ட் டைம் ஷார்ட் பீரியடில் கிளிக் ஆகிடும். இப்போ 27 நட்சத்திரம் இருக்குது. பூச நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வரும். ஏன்னா பூச நட்சத்திரம் ஏன் சொல்கிறோன்னா அங்கே தான் குரு உச்சமாகறார். சரிங்களா? செவ்வாய் நீச்சமாகக்கூடிய இடம். செவ்வாய் நீச்சம் என்பது தான் அங்கே இருக்கக்கூடிய உண்மை, சூட்சமமான உண்மை. செவ்வாய் நீச்சம் சூட்சமமான உண்மை அதுதான். பூச நட்சத்திரம் அன்னைக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குலதெய்வத்துக்கு போயிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நிச்சயமாக வேலை கிடைத்த முதல் சம்பளத்தில் இந்த கோயில் திருப்பணிக்கோ அன்னதானத்துக்கோ நான் எதனா பண்ணுறேன்னு உங்கள் குலதெய்வத்துக்கு வேண்டிக்க வந்துருங்க. 100% உங்கள் குலதெய்வத்துக்குடைய அனுகிரகத்தில் கிடைக்கும். அமாவாசை கரெக்டாக கும்பிடணும். ரெண்டு விஷயம். மூணாவது, இடம் விட்டு இடம் நகரக்கூடிய மூவபிள் அரசாங்க உத்தியோகமாக இருந்தால் விஜயவாடா கனகதுர்காவும், மின்சாரம் சார்ந்த துறையாக இருந்தால் தொப்பூர் தர்காவும் நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கையை கொடுக்கும். ரெண்டாவது, அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் நான் எக்ஸாம் எழுதி தான் சார் உள்ளே போகணும், நான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ஆற்றோறும் கரையோறும் நதியோறும் இருக்கக்கூடிய குருமார்களுடைய ஜீவ சமாதிகள், திருவான்மியூர் பாம்பன் சுவாமி, நல்லா புரிஞ்சுக்கணும். நான் எக்ஸாம் எழுதி அதன் மூலயமா அரசாங்கத்துறை உள்ள போனோம் அப்படின்னா திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி பாம்பன் சுவாமி, மாயாவரத்தில் மயூரநாத சுவாமி, கொள்ளிடம் ஆற்றோரம் இருக்கக்கூடிய முருகர் கோவில், இந்த மாதிரி ஆற்றோறும் நதியோரும் கரையோரம் இருக்கக்கூடிய சாய்பாபா, ராகவேந்திரர், இந்த மாதிரியான ஆலயங்கள், சமயபுரம் மாரியம்மன் ஆற்றுல இருக்கக்கூடிய தெய்வம் ஆற்றுல இருக்காங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஆற்றோறும் கரையோரும் நதியோரும் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கும் அரசாங்க எக்ஸாமுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. நீங்கள் பொதுவாகவே யாரெல்லாம் கவர்மெண்ட் ஒர்க்குக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்காங்களோ அவங்களுடைய இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ செக் பண்ணி பாருங்கள். ஆத்தோரத்தில், நதியோரத்தில், குளத்தோரத்துலேயே இருக்கும். ஒன்று இஷ்ட தெய்வமாக இருக்கும், இல்லை குல தெய்வமாக இருக்கும். இந்த ஆத்தோரம் குளத்தோரம் நதியோரம் அமைந்த தெய்வத்துக்கும் அரசாங்க உத்தியோகத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. அப்போது உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை, நான் சார் எக்ஸாம் எழுதி தான் நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போவேன்னா சமயபுரம் மாரியம்மன், கொல்லூர் மூகாம்பிகை, இந்த மாதிரி நதியோரம் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். போக்குவரத்து துறையாக, ரயில்வே துறையாக இருந்தால் விஜயவாடா கனகதுர்கையும், நிச்சயமாக மின்சார வாரியமாக இருந்தால் தொப்பூர் தர்காவும் உங்களுக்கு கை கொடுக்கும். இதை தாண்டியும் இன்னும் நிறைய விஷயங்கள் ஜோதிட ரீதியாக, கிரக ரீதியாக நம்ம தொடர்ந்து இதோட கனெக்ட் பண்ணி பேசுவோம்.
ரொம்ப அருமையான தகவல். ஏன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்கு அற்புதமான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
நன்றி.